போனுடைய அமைப்பை வந்து சரி பண்ணுறதுக்கு, அதோடைய புள்ளியை வந்து உணர்றதுக்காண்டி உள்ளது முக்கியமான புள்ளி. எதுவுமே வந்து இந்த எலும்பு முடிகிற இடத்த வந்து இந்த பாருங்கள், இந்த புக்கு அக்கா அந்த புக்கு இந்த போனோட பின்னாடி உள்ள அந்த போன்
ம்.
இந்த பொசிஷனில் வந்து அதை வந்து தூக்கி லிஃப்ட் பண்ணுறோம். இந்த போனை வந்து லிஃப்ட் பண்ணுறது அவ்வளோதான். இந்த பொசிஷனில் வந்து
ம்.
அதாவது நம்ம மண்டை ஓடு
எங்கேங்க?
இப்படி பண்ணுறாங்க.
இருக்குல்ல, மண்டை ஓடு பின்பக்கம் முடியக்கூடிய அந்த
இந்த விரல் வந்து இந்த பொசிஷனில் வரணும்.
சரிங்க.
இடத்துல.
இந்த போனுக்கு இந்த இடத்துல அந்த விரல் பதியும். இந்த இருக்கு இல்லையா,
சரி.
இந்த விரல் இந்த இடத்துக்கு வந்து இந்த இடத்துல அந்த விரல்
இந்த இடம்
சரிங்க.
இந்த இடத்துல வந்து
பொச்சை காலம்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த சென்டருக்கு சைடில் உள்ளது.
கொக்கி மாதிரி இங்கே இருக்கும்ல, இந்த ரெண்டு இருக்கும்
இந்த ரெண்டு பக்கத்து அந்த
அங்கே வந்து
பள்ளம் மாதிரி.
தம்பி சட்டையை வருவே அந்த பின்னால் அவனுக்கு கலர் இருக்கு.
தெரியல,
நேரவு இந்த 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 சைடு ரெண்டு எலும்பு வருதா,
இந்த பள்ளம் மாதிரி விழுதுல்ல. ஆ. ம்.
இதுக்கு மேலே வந்து இந்த எலும்பு இந்த இது
இந்த இதுக்கு மேலே இந்த இடத்துல இந்த சைடில் இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த பள்ளம் இருக்கும்.
ம். பள்ளத்துக்கு சைடில்.
இங்கே கிளர்ந்த காலத்தில் ஒரு ஓட்டை இங்கே போட்டோம்னா இந்த பின்னாடி இந்த சைடு வரும்.
இந்த இடத்துல வந்து லிஃப்ட் பண்ணி
இதுதாங்க ஐயா.
அதுக்கு ரெண்டு சைடில் இருக்கிறது தான்
இந்த பள்ளம்
இந்த பக்கம்.
பொற்சை காலம் அப்படின்னு சொல்லுவாங்க.
லிஃப்ட் பண்ணி அவ்வளோதான்.
அந்த இடத்துக்கு நம்ம ஸ்டிமுலேட் பண்ணுறோம்.
அதை எப்படி லிஃப்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான். இந்த பாருங்கள், கை ரெண்டை இந்த பொசிஷனில்
ம்.
அதாவது இடது கை கீழே இருக்கணும், அதுக்கு மேலே வலது கை வச்சுக்கோங்க.
இல்லைங்களா, பள்ளம் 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 சரி, இதே பொசிஷன் தான்.
வச்சுட்டு இந்த ரெண்டு விரலையும் கட்டை விரலை சேர்த்து இப்படி இந்த இதில் வச்சுக்கோங்க.
இப்படி வைக்கக்கூடாது.
அவ்வளோதான்.
இப்படி
இப்படி
கை எந்த பக்கம் வைக்கணும்?
இந்த பாருங்க,
பார்த்து,
அது ரெண்டு பள்ளத்தில் இப்படி இருக்கணும் இந்த கை.
இந்த பொசிஷன் இது வைக்கணும். இது இந்த பொசிஷன்லாம் நம்ம கை அடியில் இருக்கும், அதுக்கு உங்களோட ஹெட் வந்து இதுக்கு மேலே இருக்கும்.
இதுக்கு மேலே தலை இருக்கணுமா?
ஆமாம் ஆமாம்.
ஆ.
ஸோ இங்கே பாருங்கள், கை பாருங்கள்.
இப்போ.
அதாவது இப்படி ஒரு கை வச்சுக்கோங்க, இப்படி ஒரு கை வச்சுக்கோங்க. இது ரெண்டு விரலும் உள்ளங்கை சேர்ந்துருக்கணும், அவ்வளோதான்.
கட்டை விரல் ரெண்டும் சேர்ந்துருக்கு இல்லையா, பாருங்கள், ஒரு கோபுரம் கல் அமைப்பில் அந்த
சரிங்களா? கட்டை விரல் ரெண்டும். ஆ
ம்.
கட்டை விரல் இருக்குது.
ஆ.
ம்.
இன்னும் கொஞ்சம் நெருக்கணும் நீங்கள். இப்போ இந்த அமைப்பை வந்து நம்ம வந்து தலைக்கு கீழே கொண்டு போக போகிறோம். எப்படி கொண்டு போக போகிறோம்னா, இப்படி இங்கே கை வச்சுருக்கோம் இல்லையா, கையை வச்சு இதை என்ன பண்ணுறோம், இப்படி கொண்டு போயிட்டு நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம், நீங்கள் கொண்டு போகிற நம்மளே அப்படியே அவங்களோட தலையில் பண்ணி இப்படி கொண்டு போய்
ம். இடது கை கீழே வச்சுட்டு. ம்.
கரெக்டாக பாருங்கள். அந்த இந்த பஸ்ஸில் கொண்டு போகும்போது அவ்வளோ. நீங்கள் வந்து தலையை நல்லா ரிலாக்ஸாக விட்டுருங்க. கரெக்டாக உட்காந்துருச்சு.
ம்.
கீழே இருக்கு.